மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 45வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையே, குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா, சிவயோகதயாபரணே. இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் முருகா, சிலர் கல்வியை பயின்று கொண்டு அவருக்கு தெரிந்த வித்தையை யார் கேட்டாலும் சொல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்பேற்பட்ட அந்த குருக்களிடமிருந்து மெய்ப்பொருளை நான் யாசகம் கேட்கக்கூடிய ஒரு நிலையை நீ எனக்கு தரக்கூடாது என்று கேட்கிறார். சில மனிதர்கள் கல்வியிலே சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். அது மிகவும் தவறானது ஒரு செயல். ஒருவர் தாம் கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுத்து அவரையும் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையிலே வருவதற்காக நாம் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும். யார் ஒருவர் தமக்கு தெரிந்த விஷயத்தை அனைவருக்கும் சமமாக சொல்லிக் கொடுக்கிறானோ அவனே சிறந்த குருவாக திகழ்கிறான். அதுதான் சொல்கிறார். அருணகிரிநாத பெருமானுடைய காலத்திலேயே இவையெல்லாம் நடந்திருக்கிறது. முருகா, சில கல்வியாளர்கள் எல்லாம் எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொண்டு தெரியாத பாமர மக்களுக்கெல்லாம் அதை சொல்லிக் கொடுக்காமல் இருக்கிறார்களே, அப்பேற்பட்ட அந்த பொறாமை பிடித்த அந்த கல்வியாளர்களிடத்திலே, அந்த குருவினிடத்திலே போய் நான் உண்மையான ஞானத்தை கேட்கக்கூடாது, அதை இரவக்கூடிய வகையிலே, அதை யாசகம் கேட்கக்கூடிய வகையிலே என்னுடைய வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாது. முருகா, நீயே எனக்கு மெய்ப்பொருள் உபதேசிக்கக்கூடிய குருவாக வர வேண்டும், எனக்கு வேறு குரு தேவையில்லை என்கிற வகையிலே இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். அருணகிரிநாதர் சொல்கிறார், முருகா, நீயே எனக்கு குருவாக வந்து மெய்ப்பொருளை உபதேசிக்க வேண்டும். நான் தேவையில்லாமல் இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களிடத்திலே போய் அந்த கல்வியை யாசகம் பெறக்கூடாது என்பதை சொல்லி இருக்கிறார்கள். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுவது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே பலரும் பல வித்தைகளை கத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வித்தைகளை அனைவருக்கும் சமமாக சொல்லிக் கொடுப்பதில்லை. அதிலே பாகுபட்சம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவனுக்குத்தான் சொல்லிக் கொடுப்பேன், இவனுக்குத்தான் சொல்லிக் கொடுப்பேன் என்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் தவறான ஒரு செயல் என்பதை அன்றைக்கே அருணகிரிநாத பெருமான் உணர்த்தி இருக்கிறார்கள். ஒரு குரு என்பவன் தன்னை நாடி வருபவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு அந்த வித்தையை கற்றுக் கொடுப்பவனே சிறந்த குருவாக திகழ்கிறான். எடுத்துக்காட்டுக்காக துரோணர் அவனுடைய அவையிலே அனைவருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மாணவன் வந்து துரோணனிடத்திலே பயிற்சி பெறுவதற்காக வருகிறான். அந்த மாணவன் துரோணனுடைய கொலைக்கு காரணமாக இருக்கக்கூடியவன் என்பது துரோணருக்கு தெரியும். ஆனாலும் துரோணர் என்ன செய்கிறார்? ஒரு மாணவன் தன்னை குருவாக நினைத்து வந்திருக்கிறான், நம்முடைய கடமை அவனுக்கு நமக்கு தெரிந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அந்த தன்னை கொலை செய்வதற்காக தன்னுடைய இறப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடியவன் இந்த மாணவன் என்கிறது அறிந்தும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவனுக்கு அந்த ஞானத்தையும் அவர் குருவாக இருந்த அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தார். எல்லா மாணவர்களையும் எப்படி பார்த்தாரோ அதே போலத்தான் அவனையும் பார்த்தார். அதனால் துரோணருடைய புகழ் ஓங்கியது. அவர்தான் சிறந்த குரு. எந்த குருவாக இருந்தாலும் யார் வந்து எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு அதை தாராளமாக அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே அவருக்கு சொல்லிக் கொடுப்பவரே சிறந்த குரு. ஆகையினாலே சிறந்த குரு நம்முடைய நாட்டிற்கு தேவை என்பதை அருணகிரிநாத பெருமான் அந்த காலத்திலே மிக அருமையாக உணர்த்தியிருக்கிறார்கள். அந்த காலத்திலே இப்படியெல்லாம் குருக்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். ஆகவே முருகா, யாரும் எனக்கு தேவையில்லை, நீயே எனக்கு குருவாக இருந்து மெய்ப்பொருளை அருள்வாய் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாமும் முருகனையே குருவாக நினைந்து உண்மையான ஞானப்பொருளை, உண்மையான ஞானத்தை முருகனுடைய அருளால் அவனையே குருவாக நினைத்து நாமும் அடைவோம். முருகனின் ஞானத்திலே நாமும் திளைப்போம். நன்றி, வணக்கம்.